அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi சீரியலில் நடித்தாங்க இல்லையா வெண்ணிலா, இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி நமக்கு டவுட் வந்தது அப்படின்னா, அஜயோட வீடியோவில் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, லாஸ்ட் டேட்டாக இன்றைக்கி இருக்குது அப்படின்னு. அதை தான் வந்து அவங்க ஒரு ஃபேன் பேஜில் வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னோடய நடிப்பை பார்த்து நீங்கள் எல்லாருமே வந்து ரசிச்சிருக்கீங்க, அவ்வளோ நீங்கள் வந்து சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வைசாலி வந்து போட்டிருக்காங்க. வெண்ணிலா கேரக்டர் பண்ணவங்க. எனக்கு தெரிஞ்சு மேபி இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வந்ததுனால அவங்களுக்கு ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படி தான் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. வெண்ணிலாவுக்கு ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, அவங்களோட சீன்ஸ் எல்லாமே எடுத்து முடிச்சுட்டாங்க, மகாநதியில் இனி அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்போ உச்சக்கட்டத்தில் வந்து நிற்கிது இல்லையா, இப்போ கரண்ட்டில் நம்ம சீரியலாக பார்க்கும்போது அதுக்கடுத்து என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த சுச்சுவேஷனில் கொண்டு வந்து நிறுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறதான் வெண்ணிலாவுக்கு ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படி போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே நன்றி, நீங்கள் என்னோட இதை பார்த்து நல்லா ரசிச்சிருக்கீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க thank பண்ணியிருக்காங்க அவங்க ஃபேன் பேஜில். அதை பார்க்கும்போது நமக்கு வந்து அஜயோட வீடியோ, யூடியூப் சேனல் வீடியோவை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு புரிதலுக்கு வரும். நம்ம இன்ஃபர்மேஷனும் நமக்கு அப்படி தான் வருது. கண்டிப்பாக வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சது வர ஆமாம் ஷூட்டிங் வெண்ணிலாவுக்கு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. வெண்ணிலாவுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துருவாங்க. வீட்டில் வந்து பிரச்சனை எப்படி அவங்க வந்து சரி பண்ணி வெண்ணிலா வீட்டு காவேரி வீட்டுக்கு கூட்டு போயிருக்காரு அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். அடுத்த கட்டத்தில் என்ன நடக்கும் மகாநதி அப்படிங்கிறத அப்போ ரொம்ப பரபரப்பாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப சூப்பராக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க மகாநதியை. அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு சூப்பராக வந்து போயிட்டுருக்கு. ஆனால் வெண்ணிலாவுக்கு வந்து ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச வட்டாரத்துலேருந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.